வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், அரைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெந்தயம் ஜீரகத்தெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். கூடவே மூணு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே அஞ்சாறு பல்லு பூண்டை எடுத்து இந்த மாதிரி உரிச்சிட்டு ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பூண்டு இதோட சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை போடும்போது நல்லா குழம்பு மணமாக இருக்கும். வெங்காயம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த மாதிரி குட்டி குட்டி தக்காளியை ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் முழுசு முழுசாவே சேர்த்திக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் சின்ன தக்காளிங்கிறதுனால ஆறு தக்காளி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி போட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய்க்கு கம்மியாக, அரை மூடி தேங்காயில் பாதி மட்டும் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் இதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயை போட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி அறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சி இதோட சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் குழம்புக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நாலாக அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன காயாக பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், குழம்பு வைக்க ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். சட்டியில் சேர்த்து வணக்கிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வேறு எண்ணெய் சேர்த்திக்கலாம். கத்திரிக்காயை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த மேல் தோல், கத்திரிக்காயோட மேல் தோல் இந்த மாதிரி சுருங்கி வர வரைக்கும் வறுத்தோம்னா போதும். நம்ம இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் குழம்பு தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கங்க. எனக்கு இதுவே போது மாதிரி இருக்குது, அதனால் நான் எண்ணெய் மறுபடியும் ஊற்றலை. இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு கம்மியாக வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, க கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசாக உரிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், நான் வ வதக்கிட்டு வந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த மசாலா கூடயே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், இப்போ இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வ வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போட்ட பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஜார்லேயே நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி சேர்த்திக்கிறதில்ல. தண்ணி கணக்காகவே சேர்த்திக்கலாம். நம்ம மறுபடியும் புளி தண்ணி சேர்த்தணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சு விட்ட மசாலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் நெல் புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்திக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த குழம்புக்கு உப்பு சேர்த்தல. இப்போ நான் அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றா கூட எடுத்து போட்டுக்கலாம்.
எது பேசாத.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா அடுப்பை கம்மி பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த கத்திரிக்காயில் இந்த மசாலாவோட இதெல்லாம் இறங்கும். அடுப்பு அதிகமாக வைக்க வேண்டாங்க, குழம்பு தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அடுப்பை கம்மி பண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணாலுமே இந்த மண் சட்டி குழம்பு பாருங்கள் கொதிச்சுட்டு தான் இருக்கும். குழம்பு பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ மேலாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறதும் ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.